ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், barley பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இந்த பார்லியை காய்ச்சி எடுக்கக்கூடிய பார்லி தண்ணி நம்ம உடலுக்கு தேவையான பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இதுல நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் காணப்படுது. இந்த பார்லியில நம்ம உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் காணப்படுது. நூறு கிராம் பார்லியில முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு கலோரிகள் காணப்படுது. பன்னெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரோட்டீன் காணப்படுது. ரெண்டு புள்ளி மூன்று கிராம் கொழுப்பு சத்து காணப்படுது. எழுபத்தி மூன்று புள்ளி ஐந்து கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கு. நார்ச்சத்து பதினேழு புள்ளி மூன்று கிராம் இருக்கு. கால்சியம் முப்பத்தி மூன்று மில்லிகிராம் இருக்கு. இரும்பு சத்து மூன்று புள்ளி ஆறு மில்லிகிராம் இருக்கு. மெக்னீசியம் நூற்றி முப்பத்தி மூன்று மில்லிகிராம் காணப்படுது. பாஸ்பரஸ் இருநூற்றி அறுபத்தி நான்கு மில்லிகிராம் காணப்படுது. பொட்டாசியம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லிகிராம் காணப்படுது. சோடியம் பன்னெண்டு மில்லிகிராம் காணப்படுது. மேங்கனீஸ் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லிகிராம் காணப்படுது. செலினியம் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு மைக்ரோகிராம் காணப்படுது. ஃபோலேட் பத்தொன்பது மைக்ரோகிராம் காணப்படுது. இந்த பார்லி தண்ணி செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. பார்லி தண்ணீர்ல நார்ச்சத்து அதிகம் காணப்படுது. இது செரிமானத்திற்கு உதவுவதோடு மலச்சிக்கலையும் தடுக்குது. பார்லி தண்ணீர்ல பீட்டா குளுக்கன்களும் காணப்படுது. இது குடல்ல நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிக்குது. தினமும் ஒரு கப் பார்லி தண்ணீரை குடிப்பதால குடல் நுண்ணுயிரிகளின் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் குறையும், அசௌகரியங்கள் குறையும். சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க பார்லி முக்கிய பங்காற்றுது. பார்லி தண்ணீர் நச்சுக்களை வெளியேற்றி சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களை தடுக்க உதவுது. பார்லி தண்ணீரை தினமும் குடிப்பதால சிறுநீரக கற்கள் உருவாவதும் குறையுது. உடல் எடையை குறைக்க உதவுது பார்லி தண்ணி. தினமும் பார்லி தண்ணீரை குடித்து வந்தால் உடல் எடை மிக வேகமாக குறைய ஆரம்பிக்கும். இதுல கலோரிகள் குறைவா இருக்கும். அதே சமயத்தில் நார்ச்சத்து அதிகமாக காணப்படும். இது வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கும். இதனால ஆரோக்கியமா உங்களுடைய உடல் எடையை குறைக்கலாம். பார்லி தண்ணி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. நீரிழிவு நோயால் அவதிப்பட்டு வருபவர்களுக்கு பார்லி தண்ணி மிகவும் நல்லது. பார்லி தண்ணீர்ல அதிக அளவு கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளது. இது திடீரென உடல்ல சர்க்கரை அளவு அதிகரிக்கும் ஆபத்தை குறைக்குது. பார்லி தண்ணீரை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது இரத்த குளுக்கோஸின் அளவு குறிப்பிடத்தக்க அளவு குறையுது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது பார்லி தண்ணி. பார்லி தண்ணீர்ல வைட்டமின் சி, இரும்பு சத்து, மெக்னீசியம் போன்ற வைட்டமின்கள், தாதுக்கள் இருப்பதால நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகப்படுத்துது. உடல்ல தொற்றுக்கள் ஏற்படாம பாதுகாக்குது. பார்லி தண்ணீர் இதயத்திற்கு மிகவும் நல்லது. பார்லியில் இருக்கக்கூடிய பீட்டா குளுக்கன்கள் கெட்ட கொழுப்பை குறைக்குது. இதன் காரணமாக நோய் அபாயங்கள், இரத்த அழுத்தம் ஏற்படும் அபாயம் குறையுது. அதே சமயத்தில் இது இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்குது. பார்லி தண்ணீர்ல ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுது. இது சரும பளபளப்பை அதிகரிக்குது. கூந்தலை ஆரோக்கியப்படுத்துது. உங்களை இளமையா வைத்திருக்க உதவுது.